வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். முடிவுரை இன்று. உலகெலாம் ஓர் பெருங்கனவு, அஃதுளே உண்டு உறங்கி இடர் செய்து செத்திடும் கலக மானிடப் பூச்சிகள் வாழ்க்கை ஓர் கனவிலும் கனவாகும். இதற்கு நான் பல நினைந்து வருந்தி இங்கு என் பயன்? பண்டு போனதை எண்ணி என்னாவது? சில தினங்கள் இருந்து மறைவதில் சிந்தை செய்து எவன் செத்திடுவானடா. பாரதி பாருங்க, கடைசியில் தத்துவத்துக்கு வந்துட்டாரு. ஏன்னா ரொம்ப ஒரு துக்கம் ரொம்ப ஜாஸ்தி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தத்துவத்தில் தான் கொண்டு போய் விடும். போனால் போகட்டும் போடான்னு. அந்த மனநிலையில் பாரதி சொல்கிறார், என்ன உலக வாழ்க்கைடா இது, இது நிலையா என்ன, வெறும் கனவு. இந்த உலகமே ஒரு பெரிய கனவு. அந்த கனவுக்குள்ள மனிதர்கள் வாழ்க்கைங்கிறது கனவுக்குள்ள ஒரு குட்டி கனவு மாதிரி இருக்கு. இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையையும் இந்த மனிதர்கள் ஒழுங்காக வாழ்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. இந்த உலகத்தில் சாப்பிட்றதும் தூங்குறதும் மற்றவங்களுக்கு துன்பம் கொடுப்பதுமாக வாழ்ந்து பிறகு செத்து ஒழிகின்ற அமைதியற்ற இந்த மனித பூச்சிகளின் வாழ்க்கையை நான் ஒரு கனவிற்குள் கனவாகத்தான் பார்க்கிறேன். இத்தகைய அற்ப கனவுக்குள்ள கனவான இந்த வாழ்க்கைக்காக நான் ஏன் பலவிதமாக சிந்தித்து வேதனைப்பட்டு என்ன பிரயோஜனம்? இதுவரை என்னெல்லாம் நடந்ததோ அந்த பழைய கதையெல்லாம் நினச்சி பார்க்கறதுனால என்ன பெரிய நன்மை வந்துவிட போகிறது? கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். அதிகபட்சம் 100 வயசு வாழ்ந்தால் கூட அது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். இந்த அற்ப வாழ்க்கையில் ஏன் பலவிதமாக எண்ணமிட்டு எண்ணமிட்டு குழப்பி தினம் தினம் செத்து மடிய வேண்டும்? நிச்சயமாக நான் அப்படி செய்ய போகிறதில்லை. திரும்ப திரும்ப எதையாவது சிந்தித்து சிந்தித்து ஏன் துன்பமடைய வேண்டும்? என்ன வருகிறதோ வரட்டும், அதை எதிர்கொள்வோம் என்ற ஒரு தெளிவான திட சிந்தனையோடு நான் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளப் போகிறேன். ஏன்னா எல்லாம் நடந்துருச்சு, அப்பா போயாச்சு, வறுமை வந்தாச்சு, இனி துன்பம்தான் வாழ்க்கை என்று தெரிந்த பிறகு நான் அந்த துன்பத்தையே சிந்திச்சு சிந்திச்சு இன்னும் துன்பத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு பதிலாக எது வந்தாலும் வரட்டும், வருவதை எதிர்கொள்வோம் என்கின்ற மனநிலையில் நிதானமாக இருக்கப் போகிறேன். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.